வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களைக் காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகிறேன். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதி கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசு கிறிஸ்துவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலானது 27ஆம் அதிகாரம். இந்த 27ஆம் அதிகாரத்தில் 1, 4, 13 மற்றும் 14 இந்த இறை வார்த்தைகள் மக்களை நாம் பார்க்கின்றோம். இந்த திருப்பாடல் ஆனது தாவீது அரசன் தன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் நொந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் பல போராட்டங்கள் மத்தியில் இருக்கின்ற பொழுது இறைவனை நம்பி வாழ்கின்ற, இறைவனை நம்பி இருக்கின்ற, செயல்படுகின்ற ஒரு சூழல் தான் இந்த பாடல். அது முக்கியமாக அந்த நிலையில் 1ஆம் வாக்கியம் பாருங்கள். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? ஆண்டவரே என் ஒளி என்று சொல்கின்ற பொழுது தாவீது அரசன் யாரை ஒளியாக பார்க்கின்றார்? தெய்வத்தை மட்டுமே ஒளியாக ஏற்றுக்கொள்கின்றார். அப்போ ஒளியோடைய தன்மை நமக்கு எல்லோருக்கும் தெரியும். என்னெல்லாம் இருக்கின்றதோ அது நமக்கு அப்படியே அப்பட்டமாக வெளிப்படுத்தும். இப்போ பாதை நமக்கு தெரியவில்லை என்றால், ஒரு வெளிச்சம் இருந்தது என்றால் அந்த பாதை எப்படி இருக்கின்றது, குண்டும் குழியுமாக இருக்கின்றதா அல்லது கரடு முரடான பாதை இருக்கின்றதா நமக்கு தெரியும். அந்த வெளிச்சம் இருக்கிற சமயத்தில் நம்முடைய பாதையானது, நம்முடைய பயணமானது நல்லபடியாக இருக்கும். இருள் சூழ்ந்து இருக்கிற இடத்தில் ஒரு நாளும் நமக்கு இருக்காது. இதை நாம் பார்க்கின்றோம். அப்போ கிறிஸ்து இயேசுவை ஒளியாக ஏற்றுக்கொள்ளுடைய வாழ்க்கையில் இதான் நடக்கும். அதான் வாசிக்கிறோம் இல்லையா, யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 12ஆம் வாக்கியம், நானே உலகின் ஒளி, என்னை பின் செல்கின்றவன் இருளில் நடவான். அப்படின்றால் இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஒளியாக ஏற்றுக்கொண்டார்களோ அவருடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் அங்கு பயம் இருக்காது, ஒரு நாளும் இருள் சூழ்ந்திருக்காது. அப்போ ஒளி என்பது எப்படி அது கிடைக்கும்? இயேசு கிறிஸ்துவை எப்படி என் வாழ்க்கையில் நான் ஒளியாக ஏற்றுக்கொள்ள முடியும்? அதான் நமக்கு எல்லோருக்கும் தெரியுமே. திருப்பாடல் 119 105 என்பது இறை வார்த்தை வழியாக. அப்போ இறை வார்த்தை தான் எனக்கு பாதங்களுக்கு ஒளியாகவும் விளக்காகவும் அமைகின்றன. அப்படி என்றால் அந்த இறை வார்த்தை நாள்தோறும் நான் படிக்கின்ற சமயத்தில், இறை வார்த்தையை நாள்தோறும் நாம் தியானிக்கின்ற பொழுது இறை வார்த்தையை நான் தியானித்த இந்த இறை வார்த்தையை என் வாழ்க்கை நான் பிரதிபலிக்கின்ற சமயத்தில் இதோ எனக்கு பயணம் தெரியும். என் வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கின்றது, எங்கு போக வேண்டும், எந்த பாதையில் நான் போக வேண்டும், என் பயணத்தை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், நான் போகிற பாதையில் அங்கு எப்படி இருக்கின்ற குண்டும் குழியுமாக இருக்கின்றதா அல்லது கரடுமுரட பாதையாக இருக்கின்றதா, அப்படி இருந்த போதிலும் அதை எப்படி நான் தாண்டி போக வேண்டும் என்பதெல்லாம் எனக்கு இந்த இறை வார்த்தை எனக்கு வெளிப்படுத்தும். அப்போ வார்த்தை என்பது அந்த ஒளியம் வார்த்தை என் வாழ்க்கையில் இருக்கிற சமயத்தில் ஒரு நாளும் நான் அஞ்சி நான் நடக்க மாட்டேன். காரணம், அவர்தான் எனக்கு வழி தருகிறாரே, அவர்தான் எனக்கு அனைத்தும் கற்றுத் தருகிறாரே. அப்போ ஒரு நாள் சோர்ந்து போக மாட்டேன். அப்ப இங்க தாவீது சொல்ற வார்த்தை, ஆண்டவரே என் ஒளி. நெருக்கடி மத்தியில் தெய்வத்தை நாடுவதில் அவன் இருக்கின்றார். நாம் வாசிக்கிறோம் இரண்டு குறிப்பேடு அந்த இடத்தில் 20ஆம் அதிகாரத்தம் 12ஆம் வாக்கியத்தில், அங்கு நாம் 4ஆம் வாக்கியத்திலும் பார்க்கின்றோம். யோசேபேத் அவனை சுற்றி எதிரிகள் சூழ்ந்திருக்கிறார்கள். அவனுடைய எதிரிகள் சூழ்ந்திருக்கிற பொழுது அவன் சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவரே நான் உன்னையே நாடுவதில் நான் உறுதியோடு இருப்பேன். அவன் நெருக்கடி மத்தியில் தெய்வத்தை நாம் நாடுவதில் எந்த அளவுக்கு நாம் உறுதியோடு இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு கிருபைகளும் சக்தியும் நம்மளால் அனுபவிக்க முடியும். மாறாக நெருக்கடி மத்தியில் துவண்டு போகிறோம் என்றால் ஒரு நாளும் அனுபவம் நமக்கு கிடைக்காது. அப்படி என்றால் எப்போ ஒரு மனிதனுக்கு அதிகமாக வாழ்க்கையில் நெருக்கடி வருகிறதோ, கசப்பான அனுபவங்கள் வருகிறதோ, பல வேதனைகள் மத்தியில் அவன் வாழ்கிற சமயத்தில் அவனுடைய பார்வை எங்கு இருக்க வேண்டும் என்றால் இயேசு மீது இருக்க வேண்டும். அவருடைய இயேசு மீது அவன் இருக்கிற போது பாடுபடுற சிலுவை மீது, அந்த சொரூபத்தின் மீது இருக்கின்ற சமயத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவன் உற்சாகம் பெறுவான். காரணம், நம்முடைய தெய்வம் மரித்தோரின் தெய்வம் அல்ல, வாழ்வோரின் தெய்வம். அப்ப அந்த வாழ்வோரின் தெய்வத்தை உற்று நோக்கின்ற சமயத்தில் அவர் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் நம்முடைய மனசில் கடந்து வரும். நாம் படித்த அந்த வார்த்தைகள் எல்லாம் கடந்து வரும். அந்த வார்த்தையானது இதோ நான் சோர்ந்து போகிற சமயத்தில் எப்படி போக வேண்டும் என்பதையெல்லாம் அந்த வார்த்தை நமக்கு எடுத்து தரும். அதான் நாம் வாசிக்கிறோம் இல்லையா? நமக்கு எல்லோருக்கும் தெரியுமே, மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 28ஆம் வாக்கியத்தில், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் ஆறுதல் தருவேன், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருவேன். அப்போ சோர்ந்து போனவன் இதை தெய்வத்தை தேடி போகிறதுக்கு வாய்ப்பு அங்கு கிடைக்கிறது. இதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே என் ஒளி. அவர் தாவீது அரசன் என்ன செய்கின்றான்? தெய்வத்தை காண்கின்றான். அவன் தெய்வமே எனக்கு நீ தான் நினைச்சு கொண்ட அவனை நம்பி தெய்வத்தை நம்பி போகின்றான். மீண்டும் அந்த கடைசி வாக்கியம் பாருங்கள், 14ஆம் வாக்கியத்தில், நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்கோள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. நெஞ்சை நீ ஆண்டவருக்காக நீ காத்திரு. அப்படி என்றால் காத்திருந்து என்றால் நீ ஜெபம் செய். நீ எவ்வளவு நாள் நீ ஜெபித்துக் கொண்டிருக்கின்றாயோ கணக்கு கொடுக்கக்கூடாது. காரணம் என்ன? நமக்கு எல்லோருக்கும் தெரியுமே, 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம், ஆண்டவருடைய பார்வையில் ஒரு நாள் என்பது 1000 ஆண்டுகள் போலவும், அதே மாதிரி 1000 ஆண்டுகள் என்பது ஒரு நாள் போலவும் இருக்கும். அப்ப இறைவன் சன்னதியில், இறை சன்னதியில் நான் தொடர்ந்து இவ்வளவு நாள் நான் ஜெபித்தேன், இவ்வளவு மாதங்களாக ஜெபித்தேன், இவ்வளவு வருடங்களாக நான் ஜெபித்தேன் என்று கணக்கு கொடுக்காமல், மாறாக ஆண்டவரே நான் உன் சன்னதியில் நான் காத்திருக்கின்றேன், தக்க நேரத்தில் நீ என்னை உயர்த்தி பிடிப்பாய். அதை நமக்கு எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6-7 உள்ள திருவாக்கியங்களை வாசிக்கிறோமே, என்னவென்று, கடவுளுடைய வல்லமை உள்ள கரத்தின் கீழ் உங்களே நீங்கள் தாழ்த்துங்கள், ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்துவார், உங்கள் கவலையெல்லாம் அவர் மீது விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். அவர் இறை சன்னதியில் நம்மை முழுமையாக விட்டு கொடுத்தாலே போதும், தெய்வம் பார்த்துக் கொள்வார். அதான் வார்த்தை, நெஞ்சே ஆண்டவராக காத்திரு, மன உறுதிக்கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். காரணம், உன்னை படைத்த தெய்வம் எந்த சூழலும் எந்த நிலையிலும் உன்னை அவர் கைவிடவே மாட்டார். நான் வாசிக்கிறோம் இல்லையா, ரோமியருக்கு திருமுகம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வாக்கியம், அவர் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் யாரும் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். நல்லவனாய தெய்வமே, இதோ தாவீது அரசன் நெருக்கடி மத்தியில் இருந்த பொழுது உன்னையே நம்பி அவன் பாடிய அந்த பாடல், ஆண்டவரே நீரே என் ஒளி என்று சொல்லிக்கொண்டும் நெஞ்சை நீ காத்தீர் என்று சொல்லிக்கொண்டும் இதோ அவன் பாடிய பாடல். தெய்வமே, நானும் பல சூழல்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். குடும்ப பொருளாதார நெருக்கடியில் நான் இருக்கின்றேன். சமுதாயத்தினுடைய நெருக்கடியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். பலவிதமான பிரச்சனைகள் மத்தியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நோய்கள், வேதனைகள், தடைகள், இப்படி பல அவமானங்கள் மத்தியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இவ்வாறெல்லாம் இதெல்லாமே என்னை அழுத்துகிறது, என்னை மன அழுத்தத்துக்கு கொண்டு போகிறது. தெய்வமே, உன்மேல் நம்பிக்கை வைத்தவர்கள் யாரும் வெட்கத்துக்கு உள்ளாக மாட்டார்கள் என்று அல்லவா நீ சொல்லியிருக்கின்றேன். இதை ஓடி வருகின்றேன். இந்த மன அழுத்தத்தோடு இருக்கிறவன் நான், இந்த வேதனையோடும் காயத்தோடு இருக்கிற நான், ஏமாற்றப்பட்ட தடையோடு இருக்கிற நான் உன்னை தேடி வருகின்றேன். நீ என்னுடன் இருக்கின்றீர், என்னை வழி நடத்துகின்றீர். நன்றி இயேசுவே. நெஞ்சே நீ காத்திருந்து சொன்னது போலவே நான் உனக்காக காத்திருக்கின்றேன். அம்மா மாதாவே, தெய்வ மாதாவே, எங்கள் மாதாவே, என் அன்னையே, விசேஷமாக எங்களுக்காக பரிந்து பேசும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.